வாசல்ல வயசான பாட்டி உட்காந்துருக்கு. அந்த பக்கமா ஒரு கீரைக்காரமா வருது. இந்த பாட்டி பாட்டி அந்த கீரைக்காரமா பார்த்து கீரை எவ்வளோமான்னு கேட்குது. அவன் சொ- அந்த அம்மா சொல்லுது எட்டனா. உடனே இந்த மாதிரி நாலு நாக்கு கொடுப்பியா? இல்லை எட்டனா, நாலு நா எட்டனான்னு ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடக்குது. எவ்வளோக்கு? நாலு நாக்கு. கடைசியில் அந்த கீரைக்காரமா சரிம்மா நாலு நாக்கு தான் குடுமா தோத்துருச்சு. உடனே இந்த பாட்டி என்ன பண்ணுச்சு, ரெண்டு கட்டு வாங்கிடுச்சு. இது கேட்ட விலைக்கு வாங்கிடுச்சு. இந்த கீரைக்காரமா இந்த கீரையை கொடுத்துட்டு இப்படி எழுந்துச்சுச்ச, அப்படியே மயக்கடிச்சு விழுந்துச்சு. உடனே இந்த பாட்டி கடகடன் தண்ணி தெளிச்சு என்ன ஆச்சுன்னு உள்ள போய் காஃபியை சுட வச்சு கொடுத்து, அதுக்கு வச்சு இந்த ரெண்டு இட்லி கொடுத்து, நான் காலையில் சாப்பிடாம வந்துட்டியான்னு சூடா ஒரு தோசை சுட்டு கொடுத்து, மத்தியானம் சாப்பிடாம இருக்காதுன்னு கையில ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் பழைய புடவை ஒன்று கொடுத்துச்சு. அந்த பேரன் பார்த்தான், இவ்வளோ நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட இவ்வளோ ஆர்கியூ பண்ணிட்டு இப்போ முந்நூறுரூவா செலவு பண்ணிட்டிய பாட்டி, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னா. அதுக்கு அந்த பாட்டி சொல்லுச்சு, வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது.